இன்றைக்கி எங்கள் வீட்டில் பீர்க்கங்காய் சாம்பார் வைக்க போகிறேன். இப்போ இதில் வந்து பீர்க்கங்காய் நறுக்கி நல்லா கழுவி வச்சுருக்கேன். அதில் ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கிடுதேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, கொஞ்சம் சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, 3 பச்சை மிளகா, தண்ணி ஊற்றிக்கணும் சாம்பாருக்கு. இந்த காய் வேகிறதுக்கு தண்ணி சேர்த்து இதை வச்சுக்கணும். இப்போ கொஞ்சமாக உப்பு, வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். காய் நல்லா வேகட்டும். சாம்பாருக்கு காய் வேகப்பட்டாச்சு, நல்லா வேகட்டும். பீக்கங்காய் வெங்காயம்லாம் நல்லா அவிஞ்சிட்டு சாம்பாருக்கு காய் நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம பருப்பெல்லாம் சேர்த்துக்கலாம். பருப்பு, தேங்காய், புளி கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். தக்காளி போட்டிருக்கேன், அதனால் பீக்கங்காய் சாம்பாருக்கு ரொம்ப புளியும் வேண்டாம், ரொம்ப காரமும் வேண்டாம். ஒரு லிமிட்டாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி போட்டுக்கலாம். சாம்பார் தேங்காயும் சீரகமும் அரைச்சி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். சாம்பாருக்கு தேவையான புளியை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். காய் வேகும்போது கொஞ்சம் உப்பு போட்டிருந்தோம், இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். சாம்பாரை இந்த அடுப்பில், சின்ன அடுப்பில் தூக்கி போட்டிருந்தேன். இப்போ இதுக்கு தாளித்து ஊற்றி கொதிக்க வைக்கணும் சாம்பாரை. சாம்பாருக்கு தாளிச்சுக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரெடி ஆகிட்டு சாம்பாரில் சேர்த்துக்கலாம்.
ஏற்கனவே சாம்பார் நல்லா கொதிச்சுட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் அந்த பருப்பு தேங்காவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். திறந்து வச்சு கொதிக்க வைக்கணும். இப்போ இதில் வந்து முட்டைக்கோஸ் பொரியலை தாளிச்சிடலாம். இப்போ முட்டைக்கோஸ் பொரியல் வைக்க போகிறேன், அதை தாளிச்சிடலாம். கடுகு சேர்த்துக்கலாம், கொஞ்சம் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை, வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த கழுவி அள்ளி வச்சுருக்கேன் முட்டைக்கோஸ் நறுக்கி கழுவி அள்ளி வச்சுருக்கேன். இந்த முட்டைக்கோஸை அதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கின பிறகு உப்பு சேர்த்துக்கலாம். முட்டைக்கோஸுக்கு உப்பு சேர்த்துக்கிடணும். உப்பு போட்டு வதக்கணும். வத்தல் பொடி இப்போ போட வேண்டாம், இன்னும் கொஞ்சம் வதங்கின பிறகு போடணும். கிண்டி விட்டு நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமும் வத்தப்பொடி சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா வேகட்டும். இப்போவுமே கொஞ்சம் வெந்துட்டு ஒரு கால்வாசி வெந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் வேகட்டும். ஒரு முக்கால்வாசி வெந்த பிறகு உப்பு சேர்த்துக்கலாம். சாம்பார் நல்லா கொதிச்சுட்டு சாம்பார் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி குழம்ப இறக்கிடலாம். அடுப்பை அணைச்சிடலாம். குழம்ப இறக்கி வச்சிடலாம். ரெடி ஆகிட்டு வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். வதங்கிட்டுருக்கு. முட்டைக்கோஸில் உள்ள தண்ணியே நிறைய இருக்குது. இது வதங்கணும் நல்லா. தண்ணி வத்தட்டும் நல்லா. இப்போ வத்தப்பொடி போட்டு முட்டைக்கோஸில் நிறைய தண்ணி ஊறி இருக்கு இன்றைக்கி. சரி, இதிலே வேகட்டும். அது தண்ணி பூரா வத்தணும். இது முட்டைக்கோஸ் பொரியல். நல்ல முட்டைக்கோஸ் பொரியல் நல்லா வெந்துட்டு தண்ணியெலாம் நல்லா வற்றிட்டு, நிறைய தண்ணி இருந்துச்சு, இப்போ வற்றிட்டு. இப்போ அதுக்குள்ளே தேங்காய் சீரகம் அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம்.
இந்த தேங்காய் சீரகத்தோட பச்சை வாசனை போன உடனே இறக்கணும். கொஞ்சம் நேரம் அந்த தேங்காய் வேகட்டும். தேங்காய் சீரகம் வெந்த உடனே பச்சை வாசனை போன உடனே இறக்கிடலாம். இப்போ தேங்காவோட பச்சை வாசனைலாம் போயிட்டு பொரியல் நல்லா ரெடி ஆகிட்டு பொரியலை இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிடலாம்.